இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாம் மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மோசே என்ற தீர்க்கன் கர்த்தராகிய ஆண்டவரால் அழைப்பை பெற்றவனாக இஸ்ரவேலின் ஜனங்களின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை வெளியே அழைத்து கொண்டு வருகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லி இருக்கிறார். ஒருவேளை இந்த கிருபையை போக்கடிக்க கூடாதபடிக்கு அல்லது கிருபையை போக்கடிக்காதபடிக்கு நாம் கிருபையை விட்டு விலகாதிருப்போம் என்பதை குறித்து வசனத்திலே நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். எனவே இந்த மோசே என்ற தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை ஆறு லட்சத்துக்கு அதிகமான இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வருகின்ற அந்த அனுபவத்திலே அவர் ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்முடைய வழி உம்மை அறிவதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய கிருபை தகுதியில்லாத நமக்கு கிடைக்குமே என்றால் நாம் முதலாவது அவருடைய அவரை அறிந்து கொள்ளுவோம், அவரை ஆழமாய் அறிந்து கொள்ளுவோம். தேவன் எவ்வளவு பெரியவர், தேவன் இக்கட்டில் உதவி செய்கிறவர், தேவன் தம்முடைய கிருபையினாலே நம்மை வழிநடத்துகிறவர், நம்முடைய தகுதியினாலே அல்ல, அவருடைய பூரண கிருபையினாலே நம்மை வழிநடத்துகிறவர் என்பதை குறித்து குறிப்பாக நாம் அவரை அறிந்து கொள்ளுகின்ற ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்றுக்கொண்ட ஜனமாக காணப்படுகிறோம். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் அறிந்து கொள்வோமே என்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் என்று கேட்கின்ற ஒரு சிலாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே யாரெல்லாம் கர்த்தருடைய கிருபையினாலே நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் முதலாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறார்கள். அவர்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு பலப்படுகிறதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், ஒவ்வொரு நாளும் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதித்தருளும் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, ஒருவருடைய விசுவாச வாழ்க்கையிலே இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு உம்முடைய சித்தத்தை நான் எப்படி நிறைவேற்ற வேண்டும், இன்றைக்கு நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், இன்றைக்கு உம்முடைய ஆலோசனை எனக்கு தாரும் என்று சொல்லி ஆண்டவரையே நோக்கி பார்த்து காத்திருக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே வேதம் சொல்லுகிறது, கிருபையை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாமோ என்று ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனவே கிருபையை போக்கடியாதபடிக்கு ஆண்டவருக்குள்ளே பலப்படுவோம். ஏனென்றால் அவரே நமக்கு மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தமாய் சொல்லியிருக்கிறார். மலைகள் விலகி போகும், பர்வதங்கள் நிலைபெயர்ந்து போகும், என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லியிருக்கிறார். இந்த கிருபையிலே பலப்படும்படியாய், கர்த்தருடைய கிருபையிலே வளரும்படியாய், கர்த்தருடைய பலத்திலே நிற்கும்படியாய் நாம் நித்தமும் அவரையே சார்ந்து காணப்படுவோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பை ஆழமாய் அறிந்து கொள்ளுவோம். அவருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் இந்த பூலோக வாழ்க்கையிலே உங்களை மிகவும் தெளிவாக, மிகவும் சரியாக நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் மோசே சொல்லுகிறார், உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் உம்மை அறிவதற்கும் வழியையும் எனக்கு தெரிவியும் என்று சொல்லுகிறார். சுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை பற்றி கொண்டிருப்போம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.